ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரியை இட்டுன்னு போய் கங்கா வந்து சாப்பாடு வந்து சாப்பாடுடி சாப்பிடுன்னும் போது, இல்லைக்கா எனக்கு வேண்டான்னும் போது, நீ சாப்பிட்டு தான் ஆகணுன்னும் போது கங்கா வந்து அப்படியே குடு, நீ சாப்பிடவே மாட்ற, நான் உனக்கு ஊட்டி விட்றேன்ட்டு கங்கா வந்து அப்படியே காவேரிக்கு ஊட்டுற டைமில் வந்து காவேரி வந்து அப்படியே கண்ணில் இருந்து ஆனந்த கண்ணீராக வரும்போது அப்போ வந்து காவேரியோட மனசை மாற்றணுன்னு கங்கா வந்து சில கேள்வியெல்லாம் கேட்பாங்க. ஏன் உன்கிட்ட நான் ஒன்று கேட்கணுன்னு நினச்சேன், அந்த எதிர் வீட்டில் அந்த விஜயை பார்க்கும்போது அவ்வளோ மொரடாக இருந்தாண்டி, எனக்கு அவங்க வீட்டுக்கார் விஜயை பார்த்தாலே பிடிக்காது, அவரை போய் நீ எப்படி நீ கல்யாணம் பண்ணிக்கின, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு காவேரி. நீ அவர் கூட சேர்ந்துன்னு கல்யாணம் வந்து அந்த மனக்கோலமாக பார்க்கும்போது எனக்கு ஒரு நிமிஷம் என் ஹார்ட்டே நின்றுச்சுடி. இந்த சிடு மூஞ்சிக்கிட்ட இந்த சண்டைக்காரங்கிட்ட போய் நீ போய் கல்யாணம் பண்ணின்னு வந்திருக்கிற, அதுவும் உன்னோட சுபாவத்துக்கும் அவரோட சுபாவத்துக்கும் மேட்சிங்கே ஆகாது. என்ன இவ போயும் போய் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டாலே நான் நினச்சி.